Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. அறுநூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதை ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா பதினாறுக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Kitchen area பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஹவுஸு. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.
Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.